அமைச்சர் KKSSR Ramachandran மீதான வழக்கை தனி நீதிபதி எப்படி தாமாக முன்வந்து விசாரணை நடத்தி உத்தரவு பிறப்பித்தார் என்று உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதை பற்றிய கூடுதல் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால் முருகன், கூடுதல் விவரம் என்ன?
அதாவது சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி தாமாக முன்வந்து KKSR வழக்கை விசாரணைக்கு எடுத்து கீழ் நீதிமன்ற உத்தரவை ரத்து செய்து மீண்டும் விசாரணைக்கு உத்தரவிட்டிருந்தார். இதனை எதிர்த்துதான் அமைச்சர் KKSSR சார்பிலும் அவருடைய மனைவி சார்பிலும் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இன்று வழக்கு விசாரணைக்கு வந்தபோது அமைச்சர் KKSR சார்பாக மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் சிங்வி ஆஜராகி வாதிட்டார். அதாவது சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி இந்த வழக்கு மட்டுமல்ல, இது போன்று 6 வழக்குகளில் ஒரே மாதிரியான உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறார். அதாவது உயர்நீதிமன்ற நீதிபதி வழக்கை விசாரிக்க வேண்டும் என்று இந்த தனி நீதிபதிக்கு பட்டியலிடாத போது அவர் எப்படி தனியாக தாமாக முன்வந்து இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்து விசாரித்தார்? அதற்கான எந்த விதிமுறைகளும் உயர்நீதிமன்றம் வழங்கவில்லை. ஆகவே தனக்கு வழங்காத ஒரு உரிமையை எடுத்து அவர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். ஏற்கனவே கீழ் நீதிமன்றமானது இந்த வழக்கை முறையாக விசாரித்து தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அப்படி வழங்கப்பட்ட ஒரு தீர்ப்பு தொடர்பான வழக்கை மீண்டும் தனி நீதிபதி தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்து மறு உத்தரவு பிறப்பித்திருப்பது என்பது, அதாவது இதுபோன்று ஒவ்வொரு நீதிபதிகளும் செயல்பட்டால் நீதிமன்றத்தினுடைய நிலை என்னாவது என்கிற கேள்வியை வழக்கறிஞர் எழுப்பினார். இது பல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இதனைத் தொடர்ந்துதான் தற்போது உச்சநீதிமன்ற நீதிபதி ரிஷிகேஷ் ராய் தலைமையிலான அமர்வு எப்படி இதே போன்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது, ஏன் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள் என்பது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் பதிலளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறது. தற்போது சென்னை உயர்நீதிமன்ற பதிவாளருக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. வரும் 5ஆம் தேதிக்குள், அதாவது பிப்ரவரி 5ஆம் தேதிக்குள் சென்னை உயர்நீதிமன்ற பதிவாளர் இது குறித்து உச்சநீதிமன்றத்துக்கு அறிக்கை அளிக்க வேண்டும், பதிலளிக்க வேண்டும் என்று தற்போது உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டு வழக்கை பிப்ரவரி 5ஆம் தேதிக்கு ஒத்திவைத்திருக்கிறது. சந்தியா.
அமைச்சர் KKSSR Ramachandran மீதான வழக்கை தனி நீதிபதி எப்படி தாமாக முன்வந்து விசாரித்து உத்தரவு பிறப்பித்தார் என்பது குறித்து பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் பதிவாளருக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இதை பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி பால்முருகன்.